தினமும் வெறும் வயிற்றில் எலுமிச்சை சாறு குடிப்பது நல்லதா கெட்டதா? அப்படி எலுமிச்சையில் வந்து விட்டமின் சி சத்துக்கள் நிறைய இருப்பதனால நம்ம உடம்புக்கு தேவையான பல ஆரோக்கியங்களை இது கொடுக்குது. எலுமிச்சை சாறு வந்து ஒரு சிறந்த நீரேற்றமாக, அதாவது டீஹைட்ரேஷன் பேஷண்ட்டுக்கு அது ஒரு சிறந்த நீரேற்றியாக அமைகிறது. அது இல்லாமல் காலையில் பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல வந்து நம்ம லெமன் வாட்டர் குடிக்கிறது வந்து கொழுப்பை கரைச்சி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய உதவுது. அது இல்லாமல் எலும்புகளுக்கு தேவையான விட்டமின் சி சத்துலாம் கொடுக்கறதுனால எலுமிச்சை சாறு எடுப்பது பல நன்மைகள் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு இரண்டு முகம், நல்ல முகம் ஒன்று கெட்ட முகம் ஒன்று சொல்கிற மாதிரி அதில் அளவுக்கு அதிகமாக எடுக்கிறதுனால சில கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டைம் நம்ம எடுக்கிறோம், அது சுவைக்காக எடுக்கிறோம், டேஸ்ட்டுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது எலும்புகள் பற்கள் எல்லாம் சிதைவை ஏற்படுத்தும். கேஸ்ட்ரைட்டிஸ் அசிடிக் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்து அது ரொம்ப எரிச்சல் உணர்வை ஏற்படுத்தி அதிகமாக அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். அதனால் எலுமிச்சம்பழத்தில் உப்பு கலந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை பருகிறதுனால எந்த விதமான ஆபத்தும் இல்லை.